நாற்பத்தி இரண்டும் கடத்தப்பட்டோர் மன்றாட்டம் களைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றதும் என் நெஞ்சம் கடவுள் மீதும் உயிருள்ள இறைவன் மீதும் தாகம் கொண்டுள்ளதும் எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன் இரவும் பகலும் என் கண்ணீரை எனக்கு உணவாயிற்றும் உன் கடவுள் எங்கே என்றும் என்னிடம் தீயோர் கேட்கின்றன மக்கள் கூட்டத்தோடு சேர்ந்து பவனியாக கடவுளின் இல்லத்திற்கு சென்றேனே ஆர்ப்பரிப்பும் நன்றி பாடல்களும் முழங்க விழா கூட்டத்தில் நடந்தேனே இவற்றையெல்லாம் நான் நினைக்கும் போதும் என் உள்ளம் வெகுவாய் வெதும்புகின்றதும் என் நெஞ்சி நீ நம்பிக்கை இழப்பது ஏன் நீ கலக்கம் ஒருவது ஏன் கடவுளையே நம்பியிரு என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என் நெஞ்சம் மிகவும் தளர்ந்துள்ளதும் ஆகவே யோர்தான் நிலப்பகுதியிலும் எர்மோன் மீசார் மலப்பகுதியிலும் உம்மை நான் நினைத்துக்கொண்டேன் கொண்டேன் உம் அருவிகள் இடி என முழங்கிட ஆழ்கடல் ஆழ்கடலை அழைக்கின்றது உம் சிற்றலைகளும் பேரலைகளும் என் மீது புரண்டோடுகின்றன நாள்தோறும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழுகின்றார் இரவு தோறும் நான் அவரை பாடுவேன் எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன் என் கற்பாறை இறைவனிடம் ஏன் என்னை மறந்தீர் எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும் என்கின்றேன் உன் கடவுள் எங்கே என்று என் பகைவர் நாள்தோறும் என்னை கேட்பதும் என் எலும்புகளை ஊடுருவும் வாழ் போல் என்னை தாக்குகின்றதும் என் நெஞ்சி நீ நம்பிக்கை இழப்பது ஏன் நீ கலக்கமுறுவது ஏன் கடவுளையே நம்பியிரும் என் மீட்பர் ஆம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன் என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டும் இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்